அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத பலன்கள்லாம் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ கடக ராசிக்கு சொல்ல போறேன். கடக ராசிக்காரர்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா எழுந்து உட்கார்ந்துங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் சூப்பரா இருக்க போகுது. உங்களுடைய ஆவணி மாத கிரகநிலையை பார்க்கும்போது கடகத்திலே புதன் வந்து அமர்ந்து விட்டார். அதிலிருந்து சிம்மத்துக்கும் வந்து விட்டார். சூரியனோடு சேர்ந்து புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலே பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். எழுதி வச்சுங்க. உங்கள் திறமை வெளிப்படும். புது முயற்சி பலிதம் கொடுக்கும். தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுனே இருந்திருப்பாங்க. கடகராசியில கடகராசியில பிறந்தவங்களுக்கே அப்படிதான் சண்டை போடுவாங்க, சமாதானம் ஆயிடுவாங்க. அது வேற விஷயம். அவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும் உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருப்பாங்க. அதான் விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். செய்யலாமா, போலாமா, பண்ணலாமா, வேணாமா, அதை தூக்கி கடைச்சிட்டு இறங்கிடணும். அப்பதான் ஜெயிப்பீங்க. கோதாவில குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான் இல்லையா, எது வந்தாலும் பார்த்துக்கலான்றாங்களா, அந்த எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற டைலாக் நீங்க மறக்கக்கூடாது. அந்த டைலாக் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஆவணி மாசத்துல எல்லா விஷயத்துலுமே மேன்மை பெற்று சிறந்து வந்துடுவீங்க. அடுத்ததாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் எதிர்பார்க்க போகுது. இந்த கிரகண தோஷம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தள்ளி போகும், இருந்தாலும் கிடைச்சிரும். குடும்பத்துல சிறு சில கணவன் மனைவிக்குள்ள அன்யோன்யம் இருந்தா கூட மற்ற உறவினர்கள் நட்பு வகையில கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும். அது இல்லாமல் தனகாரகன் தனசானில இருக்கனால பணம் வரும், அதை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கு படாத பாடுபடணும். ஏன்னா அந்த கிரகண தோஷம் இருக்கனால செலவு வீண் செலவா போயிடும். அப்ப கவனமா இருக்கணும். மற்றவங்க கையில கொடுத்து பண்ணணும். கணவன் இந்த மனைவி, மனைவி அந்த கணவன், இல்லை முக்கியமான நமக்கு நம்பிக்கையான ஆள், அவங்க மூலியமா கொடுத்து பண்ணலாம். இப்போ நம்ம நேரம் சரியில்லைன்னா அந்த பணத்தை நம்ம வேற ஒருத்தர் மூலியமா செலவு பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா பெரிய பெரிய பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னாலே பணம் அவங்க வச்சுக்க மாட்டாங்க. தனியாக பிஏ இருப்பாங்க, செக்ரட்டரி இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, இவங்ககிட்ட தான் கொடுத்து செலவு பண்ணுவாங்க. நீங்க நிறைய பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். அதுதான் உண்மையான விஷயம். சில நேரங்களில் அவங்களே பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுனா நடப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல வந்து கதவு தட்ட போகுது. எல்லா திறமைகளுமே வெளிப்படும். உங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அது எல்லாமே வெளியே கொண்டாடலாம். அரசியலில் இருக்கவங்க தனிச்சு ஜெயிச்சு காட்டுவீங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் ஆவணி மாதத்திலே அரசியலிலே முழு மூச்சுடன் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். சினிமாவில் இருக்கவங்க நல்ல வாய்ப்பு வந்து பேரும் புகழ் கிடைக்கக்கூடிய அம்சமா இருக்க போறாங்க. சமூக சேவையில சொல்லவே வேணாம், நல்ல பேர் புகழ் வரும். ஆன்மீகத்தில் உள்ளவங்க சூப்பரா இருக்க போறீங்க. ஆன்மீகத்தில் உள்ள கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். தெய்வ தரிசனம் கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சில பேர்கிட்ட தெய்வமா இருந்தாலும் சரி, மறைமுகமாக வாழ்ந்து கொண்டிருக்க சித்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தரிசனம் கிடைத்து அவங்களுடைய பேசுவாங்க. வந்து கடகராசிக்காரங்க பேசுவாங்க. இதெல்லாம் நடக்கும். எண்ணி எண்ணங்கள் நடக்கும். பல விதமான சந்தோஷமான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். ஆடல் பாடல் கேளிக்கை விருந்து எல்லாமே நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது இந்த ஆவணி மாதம். எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் நீங்க. அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், தூங்கியிருந்தா எழுந்து உட்கார்ந்துங்கன்னு சொன்னேன். நடப்பீங்க, ஓடுவீங்க, ஒரு சுற்று சுற்றி வருவீர்கள், எல்லாமே செய்வீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும். இதெல்லாமே ஆவணி மாசத்துல நடக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கத்திரி தோஷம்னு சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு விபரீத யோகத்தை கொடுக்கும். திடீர் சந்திப்பு, திடீர் வரவு எல்லாமே கொடுக்கும். இருந்தாலும் உடல்நிலையை பார்த்துக்கணும். மறைமுகமான நோய் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியாம உருவாகி இருக்கும். அதை நீங்க கண்டிப்பாக கண்டு உங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை அவசியமாக சொல்லப்படுகிறது. நீங்களும் இந்த திருவாலங்காடு கோவில் சென்று காளியம்மனையும் சிவனையும் வழிபட்டு வரலாம். அங்க அபிஷேக ஆராதனை செய்யலாம், அர்ச்சனை செய்து வரலாம். அதே மாதிரி ராகும் சனிக்கும் சூலினி துர்க்கையும் காலபைரவரும் வழிபட்டு வரலாம். இது போக கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அம்மனின் அருள் பெற்றவர்கள். அப்போ உக்கிர தெய்வமாக விளங்கக்கூடிய வாராகி அம்மன், காளியம்மன், அங்காள பரமேஸ்வரி, பிரத்யங்கரா தேவி, இப்படிப்பட்ட உக்கிர தெய்வங்களை வழிபட்டு வரலாம். திருநங்கைகளுக்கு தான தர்மம் செய்யலாம். கணவனால் இழந்தவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக உதவி ஒத்தாசை செய்யலாம். அவங்களை தூக்கி விடலாம், வேலை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணிக்கு வாங்கி கொடுக்கலாம், இருக்க இடம் தேடி தரலாம், சொந்த முயற்சி பண்ணலாம், கூட்டு முயற்சி பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நற்பலனை தான் தரப்போகுது. இந்த இருவிதமான தோஷங்களை நீக்கி நீங்கள் வெளியே வருவதற்கு உண்டான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறேன், தான தர்மங்கள் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் கடைபிடிச்சு வரணும்.
டாக்டர்கிட்ட போனால் அவர் எழுதி கொடுத்துருவார் மாத்திரை மருந்து, நம்ம தான் வாங்கி சாப்பிடணும். அப்பதான் நோய் சரியாக வரும். டாக்டர்கிட்ட பார்த்துட்டு வந்தால் மட்டும் போதாது. அது மாதிரி தான் ஜாதகம் பார்த்தாலும் கோச்சார பலன் பார்த்தாலும் அது சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்ய வேண்டும். பரிகாரம் தான் மாத்திரை மருந்து மாதிரி. இதுல பரிகாரமே இல்லைன்னுவாங்க ஒரு சாரார், பரிகாரம் பண்ணா ஜெயிக்காதுன்னுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பரிகாரம் பண்ணி வெற்றி பெறுவதில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏதோ ஒரு சிலருக்கு பரிகாரம் பலிக்கலன்னா எல்லாருக்குமே அப்படி ஆயிடாது. ஏதோ ஒரு சிலருக்கு நல்லது நடக்கலன்னா ஜோதிடமே பொய்ன்றது ஆயிடாது. ஜோதிடம் முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு உண்மையான கலை. அதை சொல்பவர்கள் நூற்றுக்கு நூறு உண்மையாக சொல்லியா சொல்லியா சொல்லி மக்களுக்கு விளக்குவார்களானால், அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்களானால், அதன்படி நடந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். எதுவுமே பொய் கிடையாது, உண்மைதான். அதனால இதெல்லாம் செய்யலாம் கண்டிப்பா. பரிகாரங்கள் இறை பரிகாரம் தானே, கோயிலுக்கு தானே போக சொல்றோம். நவகிரகங்களை வழிபட போறீங்க, தெய்வங்களை வழிபட போறீங்க, தான தர்மம் பண்ண போறீங்க, அவ்வளவுதானே பரிகாரம். அது பண்ணிட்டு போனா என்ன? பரிகாரமே இல்லை, அப்ப ஜோதிடம் மட்டும் பார்த்தா போதுமா? இது என்னுடைய கேள்வி. டாக்டர் மட்டும் பார்த்தா போதுமா? அவர் எழுதி கொடுக்குற மாத்திரை மருந்து சாப்பிடாமா வேணாமா? அதுதான் அதே மாதிரிதான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கும்போது அப்படி எனக்கு தெரியாம இருக்கும். கண்டிப்பா தெரியும். நான் சொல்லி எவ்வளவு பேர் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பாங்க. இதனால் வரைக்கும் விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல் இருந்த நான் இப்போது வந்திருப்பேன் என்றால் விழிப்புணர்வு, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கதான். நிறைய எல்லாத்துலயுமே போலி இருக்காங்க, போலி ஜோதிடர்கள், போலி சாமியார்கள், போலி ஆன்மீகவாதிகள். இவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது என்னுடைய வேலை அல்ல. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து மக்களை வாழ வைப்பதுதான் என்னுடைய வேலை, என்னுடைய சேவை சேவை தான். சேவை பண்ண மட்டும் தான் இருக்கேன். அதிகமாக யார்கிட்டையும் வாங்குறதே கிடையாது. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு நான் சொல்ற கட்டணம் பீஸ் கேட்டாலே. அது என்கிட்ட வரவங்களுக்கு மட்டும்தான் அது வர முடியும். என்னால் என்கிட்ட நேரம் சரியில்லாமல் வராமல் இருக்கணும் பற்றி நான் கவலைப்படுறதில்லை. அதனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறெல்லாம் பலன் இருக்கிறது, ஆவணி மாத பலன் இருக்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் சொன்ன வாறு நடந்தீர்களானால் இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு கண்பே நன்மை தான் செய்யும் சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.